அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். லக்னோவில் பேருந்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் இரண்டு குழந்தைகள் உட்பட ஐந்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். லக்னோவில் பேருந்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் இரண்டு குழந்தைகள் உட்பட ஐந்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பேருந்தில் அறுபதுக்கும் மேற்பட்டோர் பயணம் செய்ததாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. லக்னோவில் பேருந்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஐந்து பேர் பலியாகி இருக்கிறார்கள். பேருந்தில் அறுபதுக்கும் மேற்பட்டோர் பயணம் செய்த நிலையில் ஐந்து பேர் தீ விபத்தில் உயிரிழந்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இரண்டு குழந்தைகள் உட்பட ஐந்து பேர் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. டெல்லியிலிருந்து Bihar நோக்கி சென்ற பேருந்து லக்னோ அருகே தீப்பிடித்து எரிந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. டெல்லியிலிருந்து Bihar நோக்கி சென்ற பேருந்து லக்னோ அருகே தீப்பிடித்து எரிந்ததாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. லக்னோவில் பேருந்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் இரண்டு குழந்தைகள் உட்பட ஐந்து பேர் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஆண்டன். வணக்கம் ஆண்டன், இந்த விபத்து குறித்தான விரிவான விவரங்கள்.
ஆஹ் அதாவது வந்து இந்த உத்தரப்பிரதேசத்துல நடந்த இந்த விபத்துல இரட்டை அடுக்கு பஸ் வந்து தீப்பிடித்து இருந்ததுல தான் வந்து ஐந்து பேர் ஆஹ் உயிரிழந்ததாக தகவலானது ஆஹ் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவமானது அங்க இருக்கக்கூடிய ஆஹ் லக்னோவில் லக்னோவில் இருக்கக்கூடிய கிசான் பாத் அப்படின்ற இடத்துலதான் இந்த சம்பவமானது ஆஹ் நடைபெற்றிருக்கின்றது. ஆஹ் delhi ஆஹ் Bihar இலிருந்து டெல்லிக்கு delhi Bihar டெல்லிக்கு இடையே அந்த பஸ் ஆனது இயக்கப்பட்டுக் கொண்டிருந்ததாக தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட அறுபது பயணிகள் அதில் இருந்ததாகவும் கூறப்படுகின்றது. அந்த பஸ்ஸானது தீப்பிடித்து எரிந்தவுடன் அதிலிருந்த டிரைவரும் வாகன ஓட்டியும் அது மட்டுமல்லாமல் அவருடைய உதவியாளரும் அந்த பகுதி அங்கிருந்து தப்பி சென்று விட்டதாக தகவலானது தெரிவிக்கப்படுகின்றது. அதன் பிறகு அங்கிருக்கக்கூடிய அந்த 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 உள்ளூரில் இருக்கக்கூடிய அந்த பொதுமக்கள் அந்த இடத்திற்கு விரைந்து சென்று அவர்களை அங்கு அந்த பயணிகளை மீட்கும் பணியில் ஈடுபட்டதாகவும் தகவலானது தெரிவிக்கின்றது. அவர்கள் அங்கு இருக்கக்கூடிய அந்த பயணிகளை மீட்டு அதன் பிறகு காவல்துறைக்கும் அதுபோல தீயணைப்புத்துறைக்கும் தகவல் தெரிவித்திருக்கின்றார்கள். தகவல் கிடைத்தவுடன் தீயணைப்பு துறையினர் அங்கு சென்று தீயை அணைத்திருப்பதாக கூறப்படுகின்றது. அது அந்த இரவு நேரத்தில் ஏற்பட்ட தீ விபத்து என்பதால் பெரும்பாலான பயணிகள் தூங்கிக் கொண்டிருந்ததாகவும் தகவலானது தெரிவிக்கப்படுகின்றது. ஸோ அது போன்ற ஒரு சூழ்நிலையில் அந்த பஸ் தீப்பிடித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதன் பிறகு கிட்டத்தட்ட அதாவது ஐந்து பேர் உயிரிழந்ததாக தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஆண்டன்.